சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கஞ்சான்ற பிரச்சனை வந்து ஆதி காலத்துலேருந்தே நிறைய இருந்துட்டு தான் இருக்கு. பட் இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏன் சார் ரொம்ப அதிகமாக தலை தூக்கி இருக்கு?
OTA border அப்படிங்கிறாங்க. ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த 3 ஸ்டேட்டோட பார்டர். அந்த பகுதியில் வந்து அங்க இருக்க சீதோஷ்ண இது நல்ல விளை. தேனி மலைக்காடுகளில் நம்ம வந்து கிட்டத்தட்ட அழிச்சிட்டோம் அதை. இங்க அந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க, அந்த பயிரை வளர்த்துக்கிட்டு இருந்தவங்க அங்க போயிட்டாங்க வேலைக்கு.
ஓ,
அந்த OTA பார்டர்ல கஞ்சா வந்து அந்த அளவுக்கு அங்க அறுவடையே பண்றாங்க. அதாவது நெல் நம்ம ஊர்ல பயிர் செஞ்சு அறுவடை பண்ற மாதிரி பண்றாங்க.
ஆக்சுவலாக சார் பேர் சொல்ல விரும்பல. இப்போ ரொம்ப ட்ரை காஃப், கோல்டு காஃப் எல்லாம் இருக்குதுன்னா அந்த கப் சிரப் நம்ம யூஸ் பண்ணுவோம். எல்லாருக்குமே தெரியும் நம்ம என்ன கப் சிரப் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஒரு விதமான ஒரு தூக்கம் இது இருக்கும், நல்லா அந்த இருமல் போய் நம்ம நல்லா தூங்கணும்னு சொல்லிட்டு அந்த இதில் ஏதோ சம் மெடிக்கல்ஸ் இருக்கும், மீன் மெடிகேஷன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
அதையும் வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து நிறைய பேர் வாங்கி பாட்டில் கணக்காக குடிச்சு போதை ஏத்திக்கிட்டாங்கன்றாங்களே, அது எதனால சார்?
உண்மை. ஆந்திராவில் அதாவது விளையக்கூடிய இடத்துல அதோட விலை வந்து ஒரு கிலோ 2000 ரூபாய் தான். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்த உடனே 40,000ல இருந்து 60,000 வரை ஒரு கிலோ.
2000 ரூபான்றது ஒரு கிலோ வந்து 40,000 ஆயிடுது.
40,000ல இருந்து 60,000 கூட.
வா,
இப்ப சென்னை மாதிரி ஏரியால வந்து தேவை ஜாஸ்தி. ஏன்னா 1 கோடி பேர் இருக்காங்க. ஆண்டிப்பட்டிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆண்டிப்பட்டி தெரியும் சார்.
ஆண்டிப்பட்டி வந்து மதுரையிலிருந்து நேர மேற்க இருக்கு, கேரளா பார்டர் ஒட்டி இருக்குன்னு வச்சுக்கலாம். அங்க ஒரு கருவாட்டு லாரி வருது. அதை செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா 2000 கிலோ கஞ்சா அந்த கருவாட்டு கடையில இருக்கு.
ஓ, கருவாட்டு லாரியில 2000 கிலோ கஞ்சா.
கருவாட்டு இதெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பேக்கேஜுக்கு இடையில கஞ்சா 2000 கிலோ, 2 டன் இருக்கு.
புடிச்சிட்டாங்களா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப கேவலமான சூழ்ச்சியா இருக்கு சார்.
ஏன் இப்ப கண்ணகி நகர்ல கஞ்சா விற்கிற கும்பல் வந்து ஒரு 2 பேர், உமாபதினு ஒரு ரவுடி போல இருக்கு. அவன் பேர்ல ஏற்கனவே கஞ்சா கேஸ் எல்லாம் இருக்கு, கொலை முயற்சி கேஸ் எல்லாம் இருக்கு. இன்னும் 2 பேரை அவன் வெட்டிடுறான். அதை கேள்விப்பட்டு அவனை பிடிக்கிறதுக்காக போறாங்க. போய் பிடிச்சிருந்தாங்க. அவனோட அசோசியேட்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாம் போதையில இருக்காங்க, கஞ்சா போதையில. இவன் கையை கடிச்சிட்டு போலீஸ் எஸ்கேப் ஆகுறான். அவங்க எல்லாம் கல் எடுத்து போலீஸ் மேல அடிக்கிறாங்க. போன 2 காவலரையும் அடிபட்டு கிளம்பிட்டாங்க.
சார் ஒரு சின்ன டவுட். இப்போ இந்த மாதிரி குண்டு, பெட்ரோல் குண்டு வீசுறது, நாட்டு வெடின்னு சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் வந்து போலீஸ் போய் பிடிக்கிறப்போ இந்த கஞ்சா விற்கிற பசங்க வந்து இந்த மாதிரி பண்ணி இன் கேஸ் இப்போ வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து இறந்துட்டாலோ இல்ல ஏதாவது ஒரு விபத்து மீன் ஒரு ஊண்டோட வந்து இருந்தாலோ அவங்களுக்கு ஏதாவது தன்மானம் கிடைக்குமா சார்?
சன்மானங்கிறது வந்து அரசாங்கம் பார்த்து கொடுக்கறது தான். அதுல வந்து அது இறந்து போனதுக்கு அவங்களா பார்த்து 5 லட்சமோ 10 லட்சமோ அப்படி கூட அந்த டியூட்டியில இறந்து போயில அதுக்கு வந்து இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அது கொடுக்கலாம். அதை முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து கொடுப்பாங்க. அது வேற விஷயம். பட் நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஏன் கட்டுப்படுத்த முடியல?
ம்
அதுக்குள்ள தகுந்த நடவடிக்கை ஒண்ணு, நீதிமன்றங்கள் வந்து இது மாதிரி ஒரு கேஸ்ல ஈஸியா ஜாமீன்ல விடக்கூடாது. அதாவது தண்டனையை வந்து நிச்சயமா சாட்சிகளை இவங்களுக்கு எதிராக யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்
கிடைக்கக்கூடிய சாட்சியங்களை வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்.
அவங்கள வெளியே விடக்கூடாது. அதே மாதிரி அரசாங்கமும் இந்த நீதிமன்றங்கள் ரெண்டு இடத்துல தான் இருக்கு, மதுரையிலையும் சென்னையிலையும் தான் இருக்கு. இதுக்குள்ள சிறப்பு நீதிமன்றங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமைக்கணும். ரெண்டாவது, இந்த கஞ்சா இது மாதிரி கேஸ்ல கன்விக்ஷன் ஆனவங்களோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணலாம்.
ஓ, Super sir.
அது மாதிரி மதுரையில பண்ணியிருக்காங்க. ஆமா, உசிலம்பட்டி மதுரை அந்த ஏரியால இதை மாதிரி கன்விக்ஷன் ஆனவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அது மாதிரியும் பண்ணணும். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இந்த போதைக்கு அடிமையானவங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதுக்கு தகுந்த வந்து ஒரு rehabilitation centre வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Rehabilitation centre
ஆனால் இது வரைக்கும் வைக்கல.
வைக்கல. எல்லாமே பேச்சுவார்த்தையிலேயே தான் இருக்கே கண்டி வெச்ச பாடு இல்ல.
ஆமா ஆமா, இதுக்கு
சார், இது வந்து ஒரு முக்கியமான டவுட் உங்ககிட்ட கேட்கணும். ஆக்சுவலா டக்குன்னு எனக்கு தோணுச்சு. அதாவது எதனால சார் வட சென்னை, குறிப்பிட்டு சொல்லணும் இந்த வியாசர்பாடி இந்த மாதிரி புளியந்தோப்பு சைட்ல வந்து நிறைய கஞ்சா வந்து புழக்கத்துல இருக்குன்றாங்களே சார், எதனால குறிப்பிட்ட அந்த இடம்?
அதாவது அந்த பகுதியில் வந்து வடசென்னையை பொறுத்தவரை தென் சென்னை வட சென்னைன்னு பார்த்தீங்கன்னா, வட சென்னையில் வந்து கூலி தொழிலாளிகள் மேக்சிமம். அங்கே வந்து அவங்களோட ஜனத்தொகை ஜாஸ்தி.
ம் ம்
அவங்க வந்து எல்லாத்துக்கும் சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுவாங்க. கோவப்பட்டு பட்டுன்னு அடிச்சிருவாங்க, தகராறாகும், வழக்கு, காவல்துறை, நீதிமன்றம், ஜெயிலு, பெயிலு இப்படின்னு அது நிறைய அங்கே நடக்கும்.
ம்
அதுக்கு காரணம் வந்து அதிக அளவில் படிப்பறிவு இல்லை என்னது ஒன்றும், ரெண்டு ஏழைகள் அதிகமாக இருக்கிறதும் ஒரு காரணம்.
ம்
இந்த போதை பழக்கமும் வட சென்னையில் அதிகமாக இருக்குது. இப்போ வட சென்னை மட்டும் இல்லை, தென் சென்னையில் ஒரு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் கேளுங்க. அடையாறு எப்படியாப்பட்ட ஏரியா, ரெண்டு பேர் வந்து போதையில் இருக்காங்க.
பாஷ்.
போதையில் இருந்தோடனே 100க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே போலீஸ் 100 போலீஸ் வராங்க. வந்து அவங்கள செக் பண்ணி பார்த்து நீங்கள் யார் என்னன்னு கேட்குறாங்க. தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. அவன் போதையில் எழுந்திரிச்சு சொல்கிறாங்க, ராமநாதபுரம் எங்களுக்கு சொந்த ஊர், வேலைக்காக சென்னைக்கு வந்தோம் அப்படிங்கிறாங்க இளைஞர்கள்.
ம்.
அந்த உடனே அவங்க கேட்குறாங்க, நீங்கள் என்னப்பா குடிச்சிங்கன்னா டாஸ்மாக்கில் குடிச்சாங்கிறாங்க. இல்லை, டாஸ்மாக் நெடி இல்லை. உடனே என்ன பண்ணுறாங்க, ஆம்புலன்ஸ் வர வச்சு இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு இவங்க என்ன குடிச்சிருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் வர வைக்கிறாங்க. இடையில கூட்டம் கூடுது. இந்த கூட்டத்துக்கு இடையில இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டான்.
அடக்கடவுளே, மண்ணை தூவிட்டு.
ஆமா, அதாவது எப்படி இருக்குன்னா, போதைக்கு அடிமையானவங்க தான் என்ன போதைன்னு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தப்பிச்சு ஓடுறாங்க பாருங்க. அது வேலை தேடி வந்தவங்க.
ம்
சென்னையில அவங்களுக்கு எந்த விதமான ஹோப்பும் கிடையாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க போதை பொருள் கடத்துறதுக்கு வந்தவங்களா இருக்கும். ஏன்னா ராமநாதபுரத்துல இருந்தா இங்க இருந்து இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு இன்னும் சொல்லலை.
ம்
என்னன்னா, தமிழ்நாட்டுல மட்டுமே இது வந்து விற்கல. இங்க தமிழ்நாடு வழியா ஸ்லோனுக்கு, பேங்காக்கு, மலேசியாவுக்கு, இந்தோனேஷியாவுக்கு இங்க இருந்து ஏற்றுமதி ஆகுது.
ம்
இப்ப சொன்ன கஞ்சா ஆயில், அது வந்து அந்த ஏற்றுமதிக்காக போன இடத்துல நாகப்பட்டினத்துல பிடிச்சாங்க ஆமா, அதே மாதிரி திருச்செந்தூர் பக்கம் தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு 2000 கிலோ கஞ்சா ஒரு வேன்ல வச்சு ஒரு தோட்டத்துல நிறுத்தி வச்சிருந்தாங்க.
கஞ்சா ஆயில்.
அப்புறம் தகவல் கிடைச்சி போய் பிடிச்சாங்க. அது எங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு போகுது.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு அதாவது பயன்படுத்தக்கூடிய இடமாவும் இருக்கு, இங்க இருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய இடமாவும் இருக்கு.
ம்.
இதுல வந்து கடுமையான நடவடிக்கையை அரசு எடுக்கணும். பொதுமக்களுக்கும் அக்கறை இருக்கு. சிறுவர்கள் மெதுவா மேக்சிமம் எடுத்துக்கிட்டா இளைஞர்கள், தமிழ்நாட்டோட ஜனத்தொகை 8 கோடிங்கிறாங்க, அதுல 4 கோடி இளைஞர்கள். அந்த 4 கோடி இளைஞர்களும் கெட்டு போறாங்க.
ஹவுசிங் போர்ட் சைடு கூட நிறைய வந்து கஞ்சாஸ் யூஸ் பண்றாங்களே சார்.
யாருங்க?
Housing board side.
அதான் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு.
ஆமா,
அது என்ன காரணம்னா அங்க இருக்கவங்களாம் மேக்சிமம் வந்து
அங்க ரொம்ப சுலபமாவும் கிடைக்குதுன்றாங்களே சார்.
வறுமையில, அதாவது அவங்களுக்கு வந்து இப்ப நான் சொல்லணும்ல, அதிகமா காசு செலவழிச்சு அவங்களால எதுவும் வாங்க முடியாது. இது வந்து 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபாய் கிடைக்கிறப்போ அவங்களுக்கு இது வந்து ஈஸியா, அவங்களுக்கு அந்த போதை பிரியர்களுக்கு இது வந்து ஈஸியா பயன்படுத்த ஒரு இதா.
சார், நம்ம இது வறுமை, ஏழை, ஹவுசிங் போர்டு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்ல சார். ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா பேரலா பாத்தீங்கன்னா சினிமா ப்ரொடியூசர்ஸ், நிறைய சினிமா ப்ரொடியூசர்ஸ் வந்து கஞ்சா இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை தான் வந்து அவங்க வந்து படம் ப்ரொடியூஸ் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்கன்னு பேரே வந்திருக்கே சார்.
அது வந்து போதை பவுடர், ஹிராயின் சொன்னோம் இல்லையா, மெத்தாபெட்டமின், அது.
ம் ம் கஞ்சா.
இது வந்து கஞ்சா வந்து ஏழைகளின் போதை. ஆனா இதை எல்லாருமே பயன்படுத்துறாங்க.
பணக்காரர்களின் போதைப் பொருள் வந்து.
இப்ப எல்லாருமே பயன்படுத்துறாங்க. ஈசிஆர்ல வீக்கெண்ட் பார்ட்டி எல்லாம் நடக்கு பார்த்தீங்களா? அதுல வந்து ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க, கல்லூரியில் படிக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து எல்லா போதைப் பொருளும், பவுடர், கஞ்சா, பீர் எல்லாம் சேர்த்து கலந்து அடிக்கிறாங்க.
ம் ம் அதுவும் கேட்கணும்னு நினைச்சேன் சார். இந்த ஈசிஆர்ல வீக்கெண்ட் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லி வீக்கெண்ட்ல போயிட்டு எல்லாருமே இந்த மாதிரி பார்ட்டி பண்றாங்க, அந்த மாதிரிலாம் அங்கே போய் தங்குறாங்க இல்லையா? ஸோ அதில் பெரும்பாலும் வந்து குடிக்கிற மதுல வந்து கஞ்சா இருக்கு, கஞ்சா மிக்ஸ் பண்ணி குடிக்கிறாங்க. ப்ளஸ் இது இல்லாமல் கஞ்சா அடிச்சுட்டுமே மது குடிக்கிறாங்க. இதுல நிறைய பெண்கள் மிஸ்யூஸ் செய்யப்படுறாங்கன்னு வருது.
இல்ல இந்த போதை பவுடர் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு சின்ன பிட்டு போதும். அதான் 1 கிலோ 7 கோடின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அது வந்து லேசா இந்த சிகரெட் பேப்பர் கீழே வந்து அதை ஒரு மெழுகுவத்தியை வச்சுட்டு அதுல இது கொஞ்சம் வச்சுட்டு அந்த வாசனையை அப்படி இழுத்தா போதும், அந்த உள்ள போயிடுச்சுன்னா அவன் போதை ஆயிடுவான்.
ம் ம்
அந்த மாதிரி போதை திருப்பி வரலன்னா அவனோட உடல் உள்ளுறுப்புகள்லாம் கொழுந்து போயிடும். அதை அடிக்கிறதுனா அவன் வந்து அடிச்சே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவான்.
ஐயோ. ம்
அது மாதிரி பணக்காரங்கள்லாம் வந்து அந்த மாதிரி இதுல தான் போறாங்க. ஒரு சினிமா நடிகர், இந்தி சினிமா நடிகரோட பையன் கூட கப்பல்ல இது மாதிரி போதையில தரமாட்டான்னு சொல்லி அவனை பிடிச்சாங்க, ஷாருக்கானா.
ஷாருக்கானோட பையன்.
அப்புறம் வந்து இல்லை அவர் பண்ணல, அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆக இந்த போதை வந்து தடுக்கக்கூடிய சமுதாய பார்வையோட நீதிமன்றங்களும் அரசாங்கமும் காவல்துறையும் அதே மாதிரி பொதுமக்களும் ஈடுபடணும். குறிப்பா பெற்றோர்கள் குழந்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். குழந்தைகள் வந்து சின்ன வயசுலேயே கெட்டு போறாங்க.
ம்
ஸ்கூல்ல படிக்கிற பையங்கள்லாம் கூல் லிப் அப்படின்னு சொல்லிட்டு உதட்டுக்கும் பல்லுக்கும் இடையில வச்சு ஒரு சின்ன பாக்கெட்ல,
ஆமா சார். அதுல எஸ்பெஷலி இந்த வண்டி டிரைவர்ஸா போறாங்கல்ல சார், அவங்கெல்லாம் கூட யூஸ் பண்ணி நான் நிறைய பார்த்திருக்கேன் சார்.
இந்த கூல் லிப்புங்கிறது மேக்சிமம் வந்து குழந்தைகள், ஸ்கூல் குழந்தைங்களுக்காக. நீங்க சொல்றது வந்து மாவா பவுடர், அது ஒதுக்கிக்கோங்க நீங்க சொல்ல டிரைவர்ஸ் எல்லாம்.
இல்லை சார், அந்த மாதிரி பார்த்திருக்கேன். அதை ஏதோ பண்ணி போடுறானுங்க வாயில.
ஆமா, இது வந்து உதட்டுக்கும் பல்லுக்கும் இடையில வைக்கக்கூடிய சின்ன பாக்கெட்டு. இது வந்து பக்கத்தில் உள்ள பெட்டி கடையில கிடைக்கும். 70 ரூபாய்க்கு கிடைக்கும். அதுல 5 பாக்கெட் இருக்கும்.
இது ஏன் சார் யாருமே தடை பண்ண மாட்டாங்க?
இதை தடை பண்ணணும்னு சொல்லி அரசாங்கம் வந்து அந்தந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு ஒரு இதை மெமோவே அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க செக் பண்ணுங்க, குழந்தைங்களை எல்லாம் செக் பண்ணி பாருங்க, பல்லு அது மாதிரி கரை இருக்குதா, ஸ்கூல் பக்கத்தில் இருக்க கடைகள்லாம் அதை விற்கிறாங்களா, இருந்தால் போலீஸ்ல பிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி அங்கேருந்து பள்ளி கல்வித்துறையிலிருந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனே வந்திருக்கு.
சார் சார் ஜெயிலே வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதாமே சார்?
ஆமா, ஜெயிலுக்கு வந்து வெளியே இருந்து, அதாவது ஒரு ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னா அவனோட கூட இருக்கிறவங்க வெளியே இருந்து கல்லுல கட்டி கஞ்சாவை சேர்ந்து உள்ள விசிறி அடிப்பாங்க.
அது எப்படி அவங்க இந்த டயத்துல விசில் அடிக்கிறாங்கன்னு தெரியும்?
அது கரெக்டா அவனுக்கு தெரியும். ஜெயிலுக்குள்ள இருந்து போய் மனு போட்டு பாக்குறாங்க, கோர்ட்டுக்கு வராங்கல்ல, கோர்ட்டுக்கு வர்றப்போ சொல்லுவாங்க நாளைக்கு காலைல நான் அந்த இடத்துல இருப்பேன். இதுல எப்படின்னா 6 மணி வரைக்கும் தான் அவங்கள வந்து அந்த இதுல அடைச்சி வச்சிருப்பாங்க. காலைல 6 மணிக்கு திறந்து விட்டுருவாங்க. திருப்பி சாயந்தரம் 6 மணிக்கு தான் அவங்கள அடைப்பாங்க.
ம் ம்
அது வரைக்கும் இவங்க ஜாலியா எல்லா இடத்துலையும் சுத்திட்டு இருப்பாங்க.
ம் புரியுது புரியுது.
உங்களுக்கு புரியுதா? அதாவது ஒரு 40 பேர் அடைக்கிற மாதிரி ஒரு ரூம் இருக்கும், 4 பேர் அடைக்கிற மாதிரி ஒரு ரூம் இருக்கும், தனியா ஒருத்தர் அடைக்கிற மாதிரி ரூம் இருக்கும். எல்லாத்தையும் வந்து காலைல திறந்து விட்டுருவாங்க. அந்த காமன் ஏரியா இருக்குல்ல, அதுல எல்லாம் அவங்க ஜாலியா இருப்பாங்க.
எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு கிடப்பாங்க,
அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
டான்ஸ் ஆடிக்கிட்டு.
அந்த 6 மணிக்கு கணக்கு பார்த்து அடைச்சிருவாங்க. அப்ப இந்த இடத்துல நான் இருப்பேன், நீ இந்த பக்கம் இருந்து போடு அப்படின்னு சொல்லி நம்ம சென்ட்ரல் பிரிசன் இங்க இருக்கையில அந்த பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் இருந்து கல் எடுத்து அடிப்பாங்க, கல்ல கட்டி எடுப்பாங்க. இங்க வந்து எப்படின்னா, இங்க வந்து பார்க்க போறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பழம் ரொட்டி எல்லாம் கொடுக்கலாம், அதுக்குள்ள வச்சு அனுப்பிச்சிருவாங்க.
ம் ம்
அது பிடிபட்டு இருக்கு நிறைய. இந்த மாதிரி வந்து அதாவது தவறு செய்யறதுக்கு எப்படியும் துணிஞ்சு எப்படியும் பண்ணுவாங்க.
சார் கடைசியா ஒரு கேள்வி சார். இப்போ படபாணியில வந்து பாத்தீங்கன்னா இந்த உதாரணத்துக்கு சொல்லணும், அந்த ரோலெக்ஸ் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பயங்கர ஃபேமஸா போச்சு. அது இப்போ கூட பாத்தீங்கன்னா ரீசெண்டா நிறைய பாலிட்டிஷியன்ஸ் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. ஸோ அந்த ரோலெக்ஸ் அப்படின்ற ஒரு கேரக்டர் உண்மையாலுமே இருந்ததா?
கஞ்சா விற்கிறதுக்கு ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு ஆள் இருப்பான். அவன்கிட்ட வேலை செய்யறவன் ஒரு 10 பேர் இருப்பான். அவன் தான் அந்த ஏரியாவுக்கு அவன் தாதா மாதிரி. அந்த ரோலக்ஸ்ன்னு சொல்றது அது மாதிரி ஒரு ஆளா இருக்கும், கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டியிருப்பாங்க. அது வந்து இப்போ டிபி சத்திரம், நான் கடைசி கீழ்ப்பாக்கத்தில் வேலை பார்த்தேன்.
புளியந்தோப்பு
டிபி சத்திரம் இருக்கு, அந்த பக்கம் வந்தால் சேத்பட்டு இருக்கு, அந்த பக்கம் புளியந்தோப்பு, இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் அது மாதிரி ஒவ்வொரு ஆள் இருப்பான். இந்த ரோலக்ஸ் இங்க சினிமாவில் வந்து எல்லாம் மெயினாக வந்து சொல்ல போனா இளைஞர்களை கெடுக்கிறதே இந்த சினிமா தான்.
சினிமா தான், அதுதான்
இந்த சினிமால வந்து போதைப்பொருள் விற்கிறவனை, போதைப்பொருள் கடத்துறவனை, கொலை, அவன் 10 கொலை பண்ணுவான், அவனை வந்து போலீஸ் பிடிக்காது, அவன் நீதிமன்றம் தண்டனை கொடுக்காது.
மாசா காட்டுறது.
அவன் வந்து டான், அவன் தான் கதாநாயகன். அதை பார்க்குறவன் என்ன நினைக்கிறான், இந்த சின்ன பையங்க, ஓ நம்மளும் இப்படி ஆகலாம், அப்போ நம்மளும் அது மாதிரி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இப்ப நீங்க சொன்னீங்களே ரோலெக்ஸா, அந்த ரோலெக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இப்படி உருவாக்கப்படுறதான்.
ஆமா சார்.
எல்லா கதாநாயகனும் இப்ப இருக்க சினிமாக்காரங்க கெடுக்கிறாங்க. அந்த காலத்துல எம்ஜிஆர் காலத்துலலாம் தவறு செய்யறவன் ஒருத்தன் இருப்பான், அவன் வில்லனா இருப்பான், நல்லவன் ஒருத்தன் இருப்பான். இவனுக்கு அவனுக்கும் போட்டி வரும், மோதல் வரும். இவன் அவனை கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவான். இதையும் மீறி அவன் பிடிச்சி போலீஸ் கடைசியில போலீஸ் கொடுப்பாங்க, நீதிமன்றத்தில் அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க.
ஒரு டிவிலயோ ஏதோ ஒரு பாட்லயோ சீன்ஸ்லயோ வந்து யாராவது சரக்கு அடிக்கிற மாதிரியோ இல்லை சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ வந்துச்சுன்னா சிகரெட் வந்து உடம்புக்கு நல்லது இல்லைன்னு வாங்க.
அப்படிதான் இருக்கும்.
அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பத்தி பண்ற மாதிரி சீன் வந்தாலும் கீழே போடுவாங்க. ஆனா ஒரு படமே வந்து ஃபுல்லா கஞ்சா அடிக்கிற மாதிரியும் கஞ்சா விற்கிறவனை ஹீரோ மாதிரியும் காட்டுறாங்க.
கடத்துற மாதிரி காட்டுறாங்க.
அதையும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
அதை இதை தடை பண்றதுக்கு அந்த தணிக்கை கூறு இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க?
சென்சார் போர்டுக்கு எதுவும் இல்லையே. ம்
இந்த சமுதாயத்தை கெடுக்கிறது, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களை கெடுக்கிறது எல்லாம் இந்த போதை கலாச்சாரத்தை உருவாக்குறது, அது வளர வைக்கிறதுக்கு காரணம் அந்த தமிழ்நாட்டில் உள்ள சினிமா தான்.
ம்
அந்த சினிமா எடுக்கிறவங்கள ஒரு அளவுக்கு கட்டுப்படுத்தி அந்த சொல்றேன் இல்லையா சென்சார் போர்டு, அதில் இந்த மாதிரி சினிமாவெல்லாம் தடை பண்ணணும். தடை பண்ணாதான் வருங்காலம் வந்து ஒரு அளவுக்கு நல்லபடியா இருக்கும்.
நல்ல ஹெல்த்தியா இருக்கும். வருங்காலம் வந்து யங்ஸ்டர்ஸ் கையில தான் இருக்கு. ஸோ ஒரு காவல்துறை அதிகாரியா, ஒரு பொறுப்புள்ள ஒரு குடும்ப தலைவனா உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன். அரசாங்கம் வந்து இன்னும் என்ன மாதிரியான கடினமான பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்தா இந்த கஞ்சா டோட்டலா ஸ்டாப் ஆகும் சார்?
அதாவது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சிங்கப்பூர் அது ஒரு சின்ன நாடு. அந்த நாட்டோட அளவு எவ்வளோன்னா நம்ம சென்னை மாநகரத்தோட அளவு தான். அங்கே லட்சக்கணக்கில் தான் மக்கள் குடியிருக்காங்க. அந்த ஊரில் சட்டத்திட்டங்கள் ரொம்ப கடுமையானது. நீங்கள் தவறி போய் ஃபோனை விட்டு வந்தால் கூட ஒரு மாதம் ஆனாலும் இந்த ஃபோன் அங்கே தான் கிடக்கும், யாரும் எடுக்க மாட்டான்.
ம். ஓ,
ஏன்னா அங்கே வந்து பெரம்படி அப்படிங்கிறது ஒரு உண்டு. அந்த பெரம்படிக்கிறத பற்றி கேள்விப்படுறீங்களா?
இல்ல சார்.
பெரம்படி, அதாவது இவனுக்கு 25 பெரம்படி கொடுக்கணும், 2 மாதம் ஜெயிலு அப்படின்னு கொடுப்பாங்க.
ஓ,
பெரம்படினா அவனை நிற்க வச்சு பெரிய பிரம்பை வச்சு பின்னால் அடிப்பாங்க, பின்பகுதியில்.
வா,
அது அடி வாங்கினா அப்படியே வாரம் ஆயிரும். அந்த மாதிரி சட்டம். அந்த ஊர்ல ஒரு தமிழன் அவன் ஒரு இடத்துல இருக்கிறான். அப்போ ஒருத்தன் வந்து அவங்ககிட்ட வந்து இந்த பொருளை நாங்கள் வச்சிருக்கோம், கொஞ்சம் நேரம் பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுறான். அந்த சமயத்தில் வந்து போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க. அதில் வந்து போதைப் பொருள் கஞ்சா இருக்கு. உடனே அவன் பிடிச்சிடுறாங்க. அதோட பிடிச்சி கேஸ் போடுறாங்க. கோர்ட்ல வந்து அந்த பொருளை இவன் வச்சிருந்தான்னு சொல்லி இவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க.
வச்சிருந்ததுக்கே சூப்பர்.
ஆமா, அப்போ நம்ம இந்திய நாடு, நம்ம பிரதமர் தலையிட்டு அவங்கள ரிக்வெஸ்ட் பண்றாரு, அவனுக்கு அந்த மாதிரி தண்டனை கொடுத்துறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கல, அவனை தூக்குல போட்டுட்டாங்க. தூக்குல போட்டது இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு அங்க வந்து கடுமையான தண்டனைகள்.
கடுமையான சட்டம்.
இதே மாதிரி போதைப் பொருள் வச்சிருந்தா அரபு நாடுகள்ல பயங்கரமான தண்டனை, மரண தண்டனை.
அந்த மாதிரி இருந்தாதான் இங்க மாறும் இல்ல சார்?
ஆமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வரணும். இது ஜனநாயக நாடு, அதிகமா மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டுல எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் ஏன் கொண்டு வந்தா, எதுக்கு கொண்டு வந்தா, இந்த பக்கம் போகக்கூடாதுன்னா கேள்வி கேட்பாங்க.
கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க.
நீதிமன்றங்களும் அதுல தலையிட்டு ஏன் அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு கேட்பாங்க. அது மாதிரி மக்களுக்கு வாழறதுக்கு எல்லா உரிமைகளும் உள்ள நாடு. ஆனால் இதே மாதிரி ஜனநாயக நாடு தான் அமெரிக்கா. அங்க இந்த மாதிரி பண்ண முடியுமா?
அது எப்படி சார்?
அப்ப அங்க மட்டும் சட்டங்கள் கரெக்டா இருக்கப்ப ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாது? ரெண்டாவது நீதிமன்ற அரசாங்கம்னு சொன்னீங்க இல்லையா, ஒன்று இந்த சட்டத்தை NDPS act கடுமையான முறையில தண்டனை கொடுக்கணும்.
ம்
ரெண்டாவது வந்து சீக்கிரமா அதிகமா லேபு நிறைய லேபை நிரூபித்து சீக்கிரமாக செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கணும்.
ம்.
நீதிமன்றங்கள் எல்லா மாவட்டத்திலையும் வைக்கணும். காவல்துறையில களை எடுக்கணும். அதில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் மேல நடவடிக்கை எடுக்கணும். இது வரைக்கும் எந்த காவல்துறை அதிகாரியும் மாத்திருக்காங்களே தவிர அவங்களெல்லாம் ஆமா அரசியல்வாதி கைது பண்ணவும் இல்லை, ஆக்ஷன் எடுக்கவும் இல்லை, போக முடியாது.
ஆக்ஷன் எடுக்கல, கிட்டையும் போல.
அப்புறம் ரவுடிங்க, இவங்களெல்லாம் ரவுடிகள் ரவுடிசம் வளர்றதுக்கு காரணமே அதுதான். இதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, பொதுமக்கள் சமூக பொறுப்போட இதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறை உண்டு, இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சா காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க உங்களோட நம்பர் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க ஒரு இடத்துல பொதுவான இடத்துல இருந்து ஒரு ஃபோன் பண்ணிட்டா போதும், இல்லை ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டா போதும், ஒரு லெட்டர் எழுதி போட்டீங்கன்னா போதும், உடனே காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க. இதில் தவறுகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. காவல்துறையிலையும் ஒரு 10% கெட்டவங்க இருக்காங்க. எல்லாருமே இணைஞ்சு இது செயல்பட்டாதான் வருங்கால சமுதாயம் வந்து நல்லபடியாக இருக்கும்.
ஒழிக்க முடியும், ஹெல்த்தியா. ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.